உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
கவலை இல்லாத மனிதன் படத்தை கவியரசு கண்ணதாசன் தயாரித்திருக்கிறார். சந்திரபாபு அந்த திரைப்படத்தில் நடிப்பதற்காக சரியாக வராமல் இழுத்தடித்து அந்த படம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்து பேசப்பட்ட ஒரு திரைப்படம் புது கவிதை. விசு ரஜினிகாந்தை பார்த்து, சார் அன்னைக்கு ஒருத்தர்ட்ட வந்து நான் ஒரு வரி எழுதி கொடுத்து அனுப்புனேன்ல சிகரெட் அட்டையில், அதை படத்தில் யூஸ் பண்ணிட்டீங்களான்னு. அதை நாங்கள் அப்போவே யூஸ் பண்ணிட்டோமே, யூஸ் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த காட்சிக்கு வசனமே வேண்டாம்னு சொல்லி சொன்ன பாலச்சந்தர் விசு எழுதிய ஒரு வரி வசனத்தை பார்த்தால் என்ன நினைப்பார்?
வரும் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு காணத்தவறாதீர்கள்.